வணக்கம். Tamil FM செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் மகளினி கமலநாதன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதியின் வருகைக்கு எதிர்ப்பு போராட்டங்களுக்கு கிளிநொச்சி நீதிமன்றம் தடை உத்தரவு. சம்பள விவகாரம் முரண்பட்டால் கம்பெனிகளில் ஒப்பந்தங்கள் ரத்து. ஜனாதிபதி கலந்து கொண்ட நிகழ்வு இடம்பெற்ற பகுதியில் விபத்து, போலீசார் தீவிர விசாரணை. கிளிநொச்சியில் பெண்கள் சுகாதார பிரிவு ஜனாதிபதியால் திறந்து வைப்பு. ஊடகவியலாளர் கபில்நாத்தின் யாத்திரை நூல் வெளியீட்டு விழா. காற்றழுத்த தாழ்வு சூறாவளியாக மாற்றம், வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மதுபான சாலை அனுமதி பத்திரங்களின் ரத்து, மதுவரி திணைக்களம். எதிர்வரும் தேர்தலின் பின்னர் அரசியலில் ஈடுபட மாட்டேன், விஜயகலா மகேஸ்வரன் அறிவிப்பு. கடந்த காலத்தை நினைவில் வைத்து மக்கள் வாக்களிக்க வேண்டும், ஐக்கிய மக்கள் சக்தி. இனி வருவன விரிவான செய்திகள். முதலில் இலங்கை செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னெடுக்கப்பட இருந்த போராட்டங்களுக்கு நீதிமன்ற தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். இவ்விடயம் தொடர்பாக கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பொன்றில் கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் சார்பில் கதிர்காமநாதன் கோகிலவாணி இதனை தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று கிளிநொச்சிக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விஜயம் ஒன்றினை மேற்கொண்டுள்ளார். அவரின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்ப்பு போராட்டம் ஒன்றினை நிகழ்த்த திட்டமிட்டிருந்தது. ஆனால் அந்த போராட்டத்துக்கு நீதிமன்றம் தடை உத்தரவு விதிக்கப்பட்டுள்ளது. எமது பிள்ளைகளை யுத்த காலத்தில் இராணுவத்திடம் கையால் ஒப்படைத்தும் விசாரணைக்கு என்று அழைத்து செல்லப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்டு இன்று வரையில் எமக்கான நீதி கிடைக்கப்பெறவில்லை. எத்தனையோ போராட்டங்கள் வாயிலாக ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்தோம். இதுவரையில் எமக்கான நீதி கிடைக்கவில்லை. கடந்த யுத்த காலங்களில் உணவின்றி உப்பு கஞ்சி குடித்து உயிரை காத்துக் கொண்டோம். அதனை சர்வதேசத்துக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் எடுத்துக்காட்டும் முகமாக மே 18 முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டு வந்தது. குறித்த நினைவு கஞ்சியினை இராணுவம் மற்றும் போலீசார் கஞ்சியை காலால் தட்டி சுகாதார கேடு என பலரை கைது செய்துள்ளனர். ஆனால் இன்று நாடு பூராகவும் வெசாக் பெருநாளை கொண்டாடி வருகின்றார்கள். ஆனால் இதுவரையில் எந்த குழப்பங்களும் இல்லாமல் நடாத்தப்படுகின்றது. அப்படியென்றால் தமிழருக்கு ஒரு சட்டம், சிங்களவருக்கு ஒரு சட்டமா என கேள்வி எழுந்துள்ளதாகவும், இதன் காரணங்களுக்காகவே ஜனாதிபதியின் வருகையை இன்று எதிர்த்து சர்வதேச நாடுகளுக்கு உணர்த்தும் வகையில் ஊடகங்கள் வாயிலாக இதனை சுட்டிக்காட்டுகின்றோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தொழிலாளர்களுக்காக உயர்த்தப்பட்ட சம்பளத்தை வழங்க முடியாத விடயம் கம்பெனிகளின் உள்ளக பிரச்சினையாக இருந்தால் அந்த நிறுவனங்களுடனான ஒப்பந்தங்களை ரத்து செய்ய புதிய முதலீட்டாளர்களுக்கு வழங்க அரசாங்கம் தயாராக இருப்பதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்புக்காக வெளியிட்ட வர்த்தகமானி 21ஆம் தேதி அமலுக்கு வந்துள்ளதுடன் அன்றைய தினம் முதல் தொழிலாளர்களின் அடிப்படை சம்பளம் 1350 ரூபாவாகவும் விசேட கொடுப்பனவு 350 ரூபாய் சேர்த்து மொத்த சம்பளம் 1700 ரூபாய் அதிகரிக்கப்பட்டமை உறுதியானது எனவும் அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். அத்தோடு 24 பெருந்தோட்ட கம்பெனிகளுக்கு அரசுக்கு சொந்தமான தோட்ட காணிகளை குத்தகைக்கு வழங்கியுள்ளதாகவும் அதில் எவரேனும் அதிகரிக்கப்பட்ட தொகையை செலுத்த முடியாது என தெரிவித்தால் அது தொடர்பில் ஆராய நிதியமைச்சு குழு ஒன்றை நியமிக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். 1995ஆம் ஆண்டு தொடக்கம் தோட்டங்களை குத்தகைக்கு எடுத்து கம்பெனிகள் இவ்வாறான சம்பளத்தை செலுத்த முடியாமல் போனால் அதற்கு காரணம் வெளிப்பிரச்சனையா அல்லது அவர்களின் உள்ளக பிரச்சனையா என ஆராய்வது அக்குழுவின் பொறுப்பாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி தொழிலாளர்களுக்கான உயர்த்தப்பட்ட சம்பளத்தை வழங்க முடியாதமை கம்பெனிகளில் உள்ளக பிரச்சனையாக இருந்தால் அந்த நிறுவனங்களுடனான ஒப்பந்தங்களை ரத்து செய்ய புதிய முதலீட்டாளர்களை வழங்க அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி கலந்து கொண்ட நிகழ்வு இடம்பெற்ற பகுதியில் இடம்பெற்ற விபத்தினால் வாகன நெரிசல் ஏற்பட்ட நிலையில் வாகன நெரிசலை கட்டுப்படுத்த போலீசார் தீவிரமாக செயற்பட்டுள்ளனர். கிளிநொச்சி வைத்தியசாலை கட்டடம் திறப்பதற்காக இன்று ஜனாதிபதி கிளிநொச்சி விஜயம் செய்துள்ளார். இந்த நிலையில் காலை 8:30 மணியளவில் குறித்த விபத்து வைத்தியசாலை முன்பாக இடம்பெற்றதுடன் இதனால் குறித்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. வேக கட்டுப்பாட்டை இழந்த டிப்பர் வாகனம் வீதியோரத்தில் வைக்கப்பட்ட பாதுகாப்பு அமைப்பு கம்பத்துடன் மோதி விபத்துக்குள்ளானதுடன் குறித்த சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கிளிநொச்சி வைத்தியசாலையில் பெண்கள் சுகாதார பிரிவொன்றை ஜனாதிபதி ரணில் இன்று காலை 9:30 மணியளவில் திறந்து வைக்கப்பட்டது. கிளிநொச்சி மத்திய மகாவித்தியாலய மைதானத்தில் உலங்கு வானூர்தியில் வந்திறங்கிய ஜனாதிபதியை விஜயகலா மகேஸ்வரன் மற்றும் பலரும் வரவேற்றனர். தொடர்ந்து வைத்தியசாலை கட்டடத்தினை திறந்து வைத்த ஜனாதிபதி அங்கு இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டார். நெதர்லாந்து அரசின் கடன் நிதி உதவியின் பெண்களுக்கான சிகிச்சை கூடமாக அமைக்கப்பட்டுள்ளது. நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, இலங்கைக்கான நெதர்லாந்து தூதுவர், நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம்.ஏ. சுமந்திரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், வடமாகாண ஆளுநர் PSM Charles, முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். வவுனியாவை சேர்ந்த ஊடகவியலாளர் நவரத்தினம் கபில்நாத்தின் யாத்திரை நூல் வவுனியா கலை இலக்கிய நண்பர்கள் வட்டத்தின் 231வது பௌர்ணமி கலை விழாவில் நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. வவுனியா சுத்தானந்த இந்து இளைஞர் சங்க மண்டபத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதம விருந்தினராக மனித உரிமை செயற்பாட்டாளரும் தைரியமிக்க பெண்களுக்கான அமெரிக்க அரசாங்கத்தின் விருது பெற்றவருமான சட்டத்தரணி திருமதி ரணிதா ஞானராசா கலந்து கொண்டுள்ளார். சிறப்பு விருந்தினராக வவுனியா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் சி. மங்களேஸ்வரன் கலந்து கொண்டார். கௌரவ விருந்தினர்களாக வவுனியா கலை இலக்கிய நண்பர் வட்டத்தின் தலைவர் கலாநிதி தமிழ்மணி அழகங்கனும் ஆய்வாளரும் மூத்த ஊடகவியலாளருமான தமிழ்நிதி அருணா செல்லத்துரையும் கலந்து கொண்டனர். வங்காள விரிகுடாவில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று இன்று பாரிய சூறாவளியாக வலுப்பெற்று பங்களாதேஷை நோக்கி நகர்வதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனால் நாட்டில் பலத்த மழைவீழ்ச்சி, கடும் காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. தென்கிழக்கு வங்காள விரிகுடா மற்றும் அதனையொட்டிய மேற்கு மத்திய வங்காள விரிகுடா கடற்பிராந்தியத்தில் கடந்த நாட்களில் உருவாக்கிய தாழமுக்கம் ஒன்று பாரிய சூறாவளியாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூறாவளிக்கு அதிகாலை 5:30 மணிக்கு தென்மேற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியான வடகிழக்கு திசையை நோக்கி நகர்ந்து மத்திய வங்கக்கடலில் புயலாக உருவாக்கக்கூடும் எனவும் பின்னர் வடக்கு நோக்கி நகர்ந்து இன்று பிற்பகல் 11:30 மணியளவில் பாரிய புயலாக மாறக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனால் தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் வங்காள விரிகுடாவின் ஆழ்கடல் பகுதிகளில் செயற்படும் மீனவ மற்றும் கடல்சார் சமூகத்தினர் மிகவும் அவதானமாக இருக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் வலியுறுத்தியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்பட்டால் அவற்றின் உண்மைத்தன்மை ஆராயப்பட்டு மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் இடைநிறுத்தப்படும் என மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த காலங்களில் தவறாக மக்கள் வாக்களித்ததால் தான் பல மோசமான தலைவர்கள் ஆட்சிக்கு வந்து நாட்டை சோமாலியாவின் நிலைக்கு கொண்டு சென்றார்கள் என முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். ஆனால் தேர்தலில் படுதோல்வி அடைந்து 101 ஆசனத்துடன் ஆசியாவில் சிறந்த தலைவராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மக்களுக்கு சேவையாற்றுகின்றார் என விஜயகலா மகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் காணிகளுக்கான உறுதி பத்திரங்களை வழங்கி வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கடந்த காலத்தில் ஐக்கிய தேசிய கட்சி தோற்ற பின்னர் எமது நாட்டுக்கு அமைதியாகவே இருந்ததுடன் கடந்த 2020 படுதோல்வியை ஐக்கிய தேசிய கட்சி எதிர்கொண்டது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் கொரோனா இடர், கட்சியின் கருத்து வேறுபாடு காரணமாக பலர் தங்களிடம் இருந்து பிரிந்து போன நிலையில் தாங்கள் கட்சியினை விட்டு வெளியே போகவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அடுத்த தேர்தலே தனது அரசியல் பயணத்தின் இறுதி தேர்தல் என்றும் அதிலிருந்து தானும் அரசியலிலிருந்து விலகி விடுவேன் என அவர் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். கடந்த காலத்தில் கற்றுக்கொண்ட பாடங்களை வைத்துக் கொண்டு மக்கள் எதிர்வரும் தேர்தலில் புத்திசாலித்தனமாக வாக்களிக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இம்தியாஸ் பாக்ரம் மார்க்கர் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தல் என்பது நாட்டின் அரசியலமைப்பின் பிரகாரம் நடத்தப்பட வேண்டும். அதனை மாற்ற முடியாது. தேர்தல் தொடர்பில் அறிவிக்கும் பொறுப்பு தேர்தல் ஆணைக்குழுவுக்கு இருக்கிறது. எனவே அரசியல்வாதிகள் அது தொடர்பில் முடிவெடுக்க முடியாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே எதிர்வரும் தேர்தலின் போது வரலாற்றில் பாடம் கற்றுக்கொண்டு விழுந்த குழியில் மீண்டும் விழாமல் புத்திசாலித்தனமாக தீர்மானம் எடுப்பது நாட்டு மக்களின் பொறுப்பாகும் என இம்தியாஸ் பாக்ரம் மார்க்கர் தெரிவித்துள்ளார். ஆனால் எதிர்வரும் தேர்தலில் புத்திசாலித்தனமான தீர்மானம் ஒன்றை எடுப்பதுடன் தேசிய அரசியல் குறுகிய நோக்கங்களை அடைந்து கொள்வதற்காக வழங்கப்படுகின்ற வாக்குறுதிகளை மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். குறுகிய அரசியல் லாப நோக்கங்களுடன் செயற்படுபவர்கள் உலக அரசியலிலும் இலங்கை அரசியலிலும் இருக்கின்றனர். மக்களின் உயிர்கள், அரசியல்வாதிகளின் உயிர்கள் தொடர்பில் கண்டுகொள்ளாமல் குறுகிய நோக்கங்களை அடைந்து கொள்ளவே சிலர் முயற்சிக்கிறார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடி காரணமாக இடைநிறுத்தப்பட்ட வடமாகாணத்துக்கான வேட்டுத்திட்டம் அடுத்த வருடம் முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்துள்ளார். உரிமைய வேலை திட்டத்தின் கீழ் யாழ் மாவட்ட மக்களுக்கான காணி உறுதிப்பத்திரங்கள் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். அத்துடன் நாட்டு மக்களின் காணி உரிமை உறுதிப்படுத்தப்பட்டு முன்னோக்கி செல்வதற்கான சந்தர்ப்பம் உருவாக்கப்படும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். தெற்காசியாவிலேயே மக்களுக்கு இலவச காணி உரிமையை வழங்கும் ஒரே நாடு இலங்கை எனவும் உரிமை வேலை திட்டத்தின் மூலம் வழங்கப்படும் இலவச பத்திரங்களை அடுத்த சந்ததியினர் பயன்படுத்தும் வகையில் பாதுகாப்பாக வைத்திருக்குமாறு உரிமையாளர்களிடம் ஜனாதிபதி கேட்டுக் கொண்டுள்ளார். இதேவேளை பொருளாதார நெருக்கடி காரணமாக இடைநிறுத்தப்பட்ட வடமாகாண வீட்டு திட்டம் அடுத்த வருடம் முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் எனவும் இலவச காணி உரிமை திட்டம் அதனொரு படியாகும் என்பதுடன் ஒருமைய வேலை திட்டம் நாட்டிலேயே மிகப்பெரிய தனியார் மயமாக்கல் திட்டம் எனவும் அவர் கூறியுள்ளார். இனி வருவது இந்திய செய்திகள். வங்கக்கடலில் உருவாகியுள்ள புயல் காரணமாக அந்தமானுக்கு இயக்கப்படும் தமது விமான சேவைகள் ஏர் இந்திய விமான நிறுவனம் ரத்து செய்துள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த மண்டலம் ட்ரெமல் புயலாக வலுப்பெறுவதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அந்நிறுவனம் அறிவித்துள்ளது. மேலும் இவ்விடயம் குறித்து பயணிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் சென்னை விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உலகில் இன்னும் சில வாரங்களில் மூன்றாவது உலகப் போர் தொடங்க வாய்ப்புள்ளதாக இந்தியாவை சேர்ந்த பிரபல ஜோதிடர் ஒருவர் கணித்திருப்பது சமூக வலைதளங்களில் தகவலாக பரவி வருகின்றது. ஹரியானாவை சேர்ந்த பிரபல ஜோதிடரான குஷால் குமார் என்பவரே இது தொடர்பாக தனது வலைதளங்களில் கூறியுள்ளார். தற்போது ரஷ்யா, நோட்டா உறுப்பு நாடுகளின் ஆதரவு பெற்ற உக்ரைன் இடையிலான போர் மற்றும் வடமேற்கில் இஸ்ரேல், பாலஸ்தீனம், ஈரான், சிரியா ஆகிய நாடுகள் நிலவும் அமைதியின்மை போன்றவற்றால் மூன்றாம் உலகப் போர் குறித்து பேசப்படும் நிலையில் இவரின் கணிப்பு மக்கள் மத்தியில் பெரும் பேசுபொருளாகியுள்ளது. அதன்படி 2024ஆம் ஆண்டு உலகெங்கிலும் நடைபெறும் போர் பதற்றம் சூழ்நிலைகளே இதை கணிக்கக்கூடியதாக உள்ளதாகவும் கொரிய நாடுகள், சீனா மற்றும் தைவான், மத்திய கிழக்கு போன்ற போர் பதற்றம் உள்ளிட்ட செய்திகளும் உக்ரைன் ரஷ்யா போர், இஸ்ரேல் காசா போர் இதற்கு உதாரணமாக கணிப்பை தருகின்றதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சில நாடுகளில் ஆட்சி அதிகாரம் பெற்ற சிலர் பெரும் கவலைக்குரிய சூழ்நிலையை எதிர்கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்னும் சில நாடுகளில் அரசியல் எழுச்சி ஏற்படலாம் என்பதுடன் அதனை தடுக்க இராணுவம் கொண்டுவரப்படலாம் எனவும் அவர் தனது கணிப்பில் குறிப்பிட்டுள்ளார். இனி வருவது உலகச் செய்திகள். பப்புவா நியூகினியாவில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 300ஆக உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீவு நாடான பப்புவா நியூகினியாவில் நேற்று முதல் பெய்து வரும் கனமழை காரணமாக அங்குள்ள எக்கா மாகாணத்தில் காகோலம் கிராமத்தில் திடீரென பாரிய நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் பல வீடுகள் சேதமடைந்துள்ளதுடன் நேற்று அதிகாலை 3 மணியளவில் குறித்த நிலச்சரிவு ஏற்பட்டதால் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த பலர் மண்ணில் புதையுண்டுள்ளதாக அந்நாட்டின் பேரிடர் முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் பப்புவா நியூகினியா நாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி பலர் காணாமல் போயுள்ளதால் அவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாக அந்நாட்டு அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் இந்த நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 300க்கும் மேல் உயர்ந்துள்ளதாக எக்னா மாகாணத்தில் உள்ள லாகிப் தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆய்மோஸ் அகேம் தெரிவித்துள்ளார். எனினும் மீட்புப் பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாக குறித்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என அச்சம் தெரிவித்துள்ளார். இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்துமாறு விடுக்கப்பட்டுள்ள சர்வதேச நீதிமன்றத்தின் உத்தரவு மிகவும் மோசமான விடயம் என இஸ்ரேலிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. அத்துடன் காசாவில் இஸ்ரேல் இன படுகொலை செய்வதற்காக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் முற்றிலும் தவறானவை என்பதுடன் ராபாவில் போர் இலக்குகள் தொடரும் எனவும் இஸ்ரேலிய அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் சர்வதேச நீதிமன்றத்தின் உத்தரவு ஒழுங்கு ரீதியில் அருவருப்பானது என்பதுடன் ஏற்றுக்கொள்வதற்கானதாக விடயமல்ல எனவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. எனவே காசா பகுதி முழுவதிலும் இருந்து ஹமாஸ் அமைப்பை ஒழித்து கட்டவும் பிணை கைதிகளை மீட்கவும் தமது இராணுவ நடவடிக்கைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படும் என இஸ்ரேலிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானுக்கான நிதியுதவியை அதிகரிப்பது தொடர்பான பேச்சுவார்த்தையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து பாகிஸ்தான் 3 பில்லியன் டாலர் நிதியுதவியை ஏற்கனவே பெற்றுள்ள நிலையில் மேலதிகமாக 6 பில்லியன் டாலர் முதல் 8 பில்லியன் டாலர் வரையில் நிதியுதவி கேட்டு பாகிஸ்தான் கோரிக்கை விடுத்திருந்தது. இந்நிலையில் சர்வதேச நாணய நிதியம் மற்றும் பாகிஸ்தான் உயர்மட்ட அதிகாரிகளிடையே இடம்பெற்ற தொடர் பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் பாகிஸ்தானுக்கு நிதி வழங்குவது தொடர்பில் சாதகமான நிலைப்பாடுகள் இருப்பதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் இனிதே நிறைவு பெறுகின்றன. நேயர்கள் இதுவரை இணைந்திருந்தது Tamil FM பிரதான செய்தி அறிக்கையோடு.